நம்ம ஈஸ்வரமூர்த்திக்கு சூப்பராக ஐடியா வந்து கொடுக்குறாங்க அவங்க மருமக. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோயும் கேளுங்க. விசியே வந்து சுத்தமாக வந்து போக மாட்டேங்குது, என்ன காரணம்னே தெரில. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம ஈஸ்வரமூர்த்தி வந்து கிட்ட நான் இதுக்கு தான் உங்ககிட்ட வந்து பேசினேன், நீங்கள் தான் கேட்காம போயிட்டீங்க அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக எங்கம்மா இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பரன் மேலே ஒரு கயிறை வந்து கட்டி வச்சுருக்காங்க, அதை இழுக்கிறாங்க. அதுலேருந்து வந்து பணம் வந்து கீழே வந்து விழுவுது. இதை பார்த்த உடனே சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லம்மா, நீ கெட்டிக்காரியாக தான் இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, எனக்காக ஒரே ஒரு விஷயத்தை கேட்பீங்களா? நான் வீட்டை விட்டு போகும்போது கேட்காம விட்டுட்டேன், அது எவ்வளோ பெரிய தப்புன்னு நான் நினச்சேன். ஆனால் அந்த விஷயத்துலேருந்து என்ன நீ காப்பாற்றிட்ட. சொல்லுமா, நான் கேட்குறேன். மாமா, உண்மையான வெற்றிங்கிறது இது மாதிரி கொடுத்து வாங்க வேண்டியது இல்லை மாமா. உங்கள் மேலே அவங்க நம்பிக்கை வச்சு உங்களுக்காக அன்பளிப்பு கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா, இப்போ நான் என்ன பண்ணணுங்கிற, உங்களுக்கு என்னென்னலாம் நிறைவேற்றணும்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாம் சொல்லுங்கள். நான் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு உங்கள் இடத்துல என்ன தேவை இருக்குது, என்ன தேவை இல்லை, அவங்களோட மனசை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பேசுங்க மாமா. உங்களுக்கு அவங்களோட அன்பு நிச்சயம் கிடைக்கும், நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னொன்னே ஈஸ்வரமூர்த்தி அம்மா வந்து கடுப்பாயிட்டாங்க. என்னடா உன் மருமக என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கா, ஏதோ அவள் ஒரு வாட்டி வந்து உனக்காக ஆறுதலாக வந்து பேசி உன்னை ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்கிறக்காக நீ என்ன அவ பேச்சை வந்து கேட்பியா? இது எல்லாம் ரொம்பவே தப்பு பாட்டி. அதுவும் என் பொண்டாட்டியை பார்த்து இப்படியெல்லாம் பேசுறதெல்லாம் அவ்வளோதான். நீங்கள் என்ன சொன்னீங்க? காது கொடுத்து கேட்காம இது மாதிரி என் மருமகளை வீட்டை விட்டு துரத்தணும்னு. அம்மா நீ பேசலையா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாண்டா பேச தான் செஞ்சேன். அது எவ்வளோ பெரிய தப்புன்னு நீங்களே வந்து உணர்ந்திருப்பீங்க. அப்பாவுக்கு மனசுக்குள்ளே இப்போ ஒரு தனிப்பட்ட முறையில் துளசி மேடம் வந்து ஒரு பேரை சம்பாதிச்சிருக்காங்க. அப்பா மனசில் இடம் பிடிக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? தேவையில்லாமல் வந்து சண்டை முட்டி உடனே இருக்காதீங்க, எல்லாரும் ஒரே குடும்பம்னு நினைங்க, அப்புறம் அந்நியன்னு ஒன்றுமே வந்து தெரியாதுங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம வெற்றி. ஆமாம்மா, இத்தனை நாளாக எனக்கு கூட வந்து இதில் ஈடுபாடே தெரியல, இப்போ பார்க்கலாம். இருந்தாலும் முனீஸ்வரனுக்கு தாம்மா மரியாதை எல்லாமே வந்து கிடைக்குது, நான் போய் நின்னா மரியாதையே கிடைக்க மாட்டேங்குது. மாமா, உண்மைக்கும் நேர்மைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது மாமா. நீங்கள் போய் நேர்மையாக நில்லுங்க. திரும்பி பார்க்குறவங்க எல்லாரும் ஈஸ்வரமூர்த்தியை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அப்படி கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்க என்ன செஞ்சாலும் பத்து பைசாக்கும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம துளசி. சரிம்மா, நீ சொன்னதை ஒரு வாட்டியாவது நிறைவேற்றுறேன். என்னங்க இவ சொல்கிறான்னு சொல்லிட்டு நீங்கள் எப்படியெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்கீங்க? அத்தை பேச்சை கேட்குற வழியை பாருங்க. எனக்கு எது சரின்னு படுதோ அதுதான் செய்வேன். ஏன்னா இது துளசி வந்து எனக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்த இந்த வேலை, அப்படி தான் சொல்ல முடியும். ஏங்க ஏங்க இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? வந்தவங்க ஏதாவது ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்? என்னால் கண்டிப்பாக வந்து போட்டியிலேயே வந்து நின்றுருக்க முடியாது. ஆனால் இப்போ துளசி தான் எனக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு வந்து கொடுத்துருக்கா. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு என்ன ஆசைப்படுறாங்களோ அதை நிறைவேற்றுறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு உனக்கு தெரியாதான்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. அம்மா அப்பா தெளிவாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வாட்டி பாருங்க, நம்ம அப்பா ஜெயிக்கிறத யாராலையும் தடுத்து நிப்பாட்ட முடியாது, நான் இறங்கி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசுகிறாங்க. மாமா நானும் உங்களுக்காக வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல துளசியும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். இப்போ என்ன, சிவராமனோட பொண்ணு எவ்வளோ வந்து பேசுவாங்கன்னு உனக்கே நல்லா தெரியும், கூடிய சீக்கிரம் எல்லாத்தையும் மாற்ற போகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே என்ன செய்யறதுனே தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஈஸ்வரமூர்த்திக்கு இவ்வளோ நேரம் மரியாதையே இல்லாமல் இருந்துச்சு. அப்பன்னு பார்த்து அவங்க எது சரி எது தவறுன்னு நான் இத்தனை நாளாக யோசிக்காமல் இருந்துட்டேன், ஆனால் இந்த வாட்டி உங்களுக்காக நான் பேசலான்னு முடிவு பண்ணிட்டேன்னு சொன்னோன்னே அவங்கெல்லாம் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை தானையா வந்து போன வாட்டின்னு சொன்னீங்க, ஆனால் இந்த வாட்டி சரி நீங்கள் சிரிக்கிறீங்க எல்லாம் ஓகே தான், ஆனால் நான் இன்னொன்று சொல்கிறேன், போன வாட்டி அவர் வந்து நின்னார்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே எதுவும் சொல்ல முடியாமல் மௌனமாக நிற்கிறாங்க. ஆனால் இந்த வாட்டி அப்படி இருக்காது, நான் உங்களில் ஒருத்தனாக ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசுகிறப்ப இதெல்லாம் கேட்டு கேட்டு அவங்க எல்லாரும் வந்துட்டு மரியாதை கொடுக்காம தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல மாமா நான் உங்களை நம்புகிறேன் அப்படின்னு ஒரு சின்ன பையன் வந்து ஈஸ்வரமூர்த்திக்காக வந்து பேசுகிறாங்க. இதை கேட்ட உடனே அங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிடுறாங்க. அப்பா துளசி சொன்னது எல்லாம் உண்மைதான்ப்பா அப்படின்னு அவங்கெல்லாம் வந்து உணர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே வந்து வீட்டுக்கு வராங்க. மாமா என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது நிச்சயம் மாற்றம் வருமா, அதுக்காக தான் காத்துட்ருக்கேன், நீ சொன்னது சரிதான் துளசி, என்னால் உணர முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கேஷுவலாக வந்து போகிறாங்க. அப்படியா வீட்டில் இருக்கிற எல்லாரும் சந்தோஷப்பட்டாலும் துளசி சொல்லி எல்லாமே வந்து நடந்துக்கிட்டே போகுதே, இது சரிப்பட்டு வராதே அப்படின்னு அபிராமி அம்மா மனசை மாத்துறதுக்காக மீனாட்சி வராங்க. மீனாட்சியை வந்து திட்டுறாங்க. இந்த விஷயத்துலலாம் நீ வராத, ஏதோ வீட்டுக்குள்ளே நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்கலாம், நான் சொல்கிறதெல்லாம் நீ கேட்கலாம், ஆனால் அவர் விஷயத்தில் எது சரி எது தப்புன்னு அவருக்கு நல்லாவே முடிவெடுக்க தெரியும், நீ பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத, துளசி பேச்சை கேட்காதீங்கன்னு அங்கே போய் அவர் முன்னாடி பேச முடியுமா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, அவங்களாச்சு அவங்க மருமகளாச்சு, அவங்க ஏதோ திட்டம் போட்டு பேசிகிட்டு இருக்காங்க, இதுக்குள்ளெல்லாம் என்னாலலாம் வர முடியாதுன்னு சொல்லி அந்த இடத்துல போக சொல்லிடுறாங்க மீனாட்சியை. என்னடா அது அத்தை கூட வந்து மனசு மாறிடுவாங்க போல இருக்கேன்னு சொல்லி யோசிச்சுட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. வெற்றியும் துளசியும் வந்து கியூட்டாக அழகாக வந்து பேசுகிறாங்க. மேடம் எனக்கு கூட ஒரு சந்தேகம் இருக்குது மேடம், அதை நீங்கள் தான் வந்து தீர்த்து வைக்கணும், ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு ஏகப்பட்ட உதவியெல்லாம் செய்கிறீங்களே, எனக்கும் ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன உதவி அப்படின்னு சொன்னோன்னே தியா கிட்டேயே நான் கேட்குறேன். தியா, ஒரு கதையில் ஒரு ராஜா ஒரு ராணி இருந்தாங்களாம். ராஜா வந்து ராணி மேலே காதலிச்சு கல்யாணம் பண்ணாங்களாம். ஆனால் அந்த ராணி மனசாரா ஏற்றுக்கவே இல்லையா. அவங்களுக்குள்ள ஒரு சின்னதாக ஒரு தடுப்பு சுவர் மாதிரி இருக்கா. அதை போக வைக்கணும்னா என்ன பண்ணணும்னு உங்கள் அம்மா கிட்ட நீ தான் கேட்டு சொல்லணுங்கிற மாதிரி தியா மூலியமாகவே வந்து காயை நவுத்துறாங்க. நம்ம துளசி எதுவும் சொல்ல முடியாமல் அப்படியே வந்து வெற்றி வந்து பார்க்குறாங்க. மேடம், இந்த கதையில் நான் ராஜா இல்லை மேடம், நீங்கள் சத்தியமாக ராணி இல்லை மேடம், அப்போனா யாருப்பா அந்த ராஜா நீங்கள் தானேன்னு சொல்லி தியா வந்து சூப்பராக வந்து பேசணுன்னே, நீ ஒரு ஆள் போதும் உங்கள் அப்பாவை மாட்டி விட அப்படின்னு சொல்லிட்டு க்யூட்டாக அழகாக வந்து தியாவுக்கு முத்தம் கொடுத்துட்டு அங்கேருந்து போகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நம்ம துளசியும் இதெல்லாம் பார்த்து ரசிக்கிறாங்க அந்த இடத்துல. இந்த விஷயத்தை எல்லாத்தையும் திவ்யா கிட்ட சொல்லிடுறாங்க மீனாட்சி. உடனே அவங்க முனீஸ்வரன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. அப்பா அவங்க இது மாதிரிலாம் வந்து மூவ் பண்ண போகிறாங்களாம். என்னது இது மாறலாமா? நான் கூட வந்து ஈஸ்வரமூர்த்தியை ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குமோன்னு நினச்சி யோசித்து திட்டம் போடணும்னு நினச்சேன். ஆனால் அவன் இப்படி மோசமாக தோல்வி அடைவான்னு நினச்சி கூட பார்க்கல. அப்பா அந்த துளசியை பற்றி உங்களுக்கு தெரியாது, தேவையில்லாமல் வந்து பேசாதீங்க. அம்மா இது ஒன்றும் சின்ன பிள்ளை விளையாட்டு இல்லைம்மா, இதுக்கு பல வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் தேவை. ஈஸ்வரமூர்த்தி எதுக்காக இப்படி பண்ணான்னு தெரியல. ஆனால் துளசி பேச்சை கேட்கறது அவனுக்கு நல்லதோ இல்லையோம்மா, எனக்கு நல்லதுமா. அதனால் அப்பா இந்த வாட்டி ஈஸியாக ஜெயிச்சிருவேன், நீ எதுக்கும் கவலைப்படாதேன்னு அந்த திவ்யா கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க. திவ்யாவும் ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டாலும் என்னது அப்பா இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்களே, இதே மாதிரி தான் துளசி முன்னாடி நான் கான்ஃபிடென்ட்டாக வந்து நின்று பேசினேன், ஆனால் எதுவும் சரிப்பட்டு வரலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. சரி அப்பாவுக்கு தெரியாத விஷயமா அப்படின்னு சொல்லி திவ்யா யோசிக்கிற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாசாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.